நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல தகப்பனுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த முதல் ஜாமத்திலே கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படும்படி யூடியூபில் அனுப்புகிற ஜெபங்களும் வசனங்களும் கர்த்தருடைய நாம மகிமைப்படும்படி இது ஒவ்வொரு ஜனங்களும் பார்த்து ரட்சிப்புக்குள்ள வரவும் பரிசுத்துக்குள்ள வளரவும் கர்த்தர் நாளில் உதவி செய்வீராக. இதோ விசேஷமாக இந்த நாளில் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற வசனம் மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இப்படியாக நாற்பத்தி மூன்றிலிருந்து இப்படியாய் வசனம் சொல்லுகிறது. அஸ் ஒரு அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்பட்ட போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடி கண்டடையாமல் நான் விட்டு வந்த என் வீட்டுக்குள் திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே அவனுடைய வீடு வெறுமையாக பெருகி ஜோடிக்காமல் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிடத்தில் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளையும் தன்னோடு கூட்டிக் கொண்டு புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமையிலும் அதிகமாய் கேடுள்ளதாயிருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியும் சம்பவிக்கும் என்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷனுக்குள் அசுத்த ஆவி பிடித்திருந்தது. ஒரு மனுஷனுக்குள்ள அசுத்த ஆவி உள்ள பூந்து விட்டால், இதோடைய தலைப்பு என்னன்னா அசுத்த ஆவி. ஒரு மனுஷனுக்குள்ள அசுத்த ஆவி உட்பிரவேசித்தால் அந்த மனுஷனை அந்த அசுத்த ஆவி என்னென்ன கிரிகை செய்கிறதோ, எப்படியெல்லாம் கிரிகை செய்து அசுத்தாவிக்குள் என்னென்ன சுபாவங்கள் இருக்கிறதோ, என்னென்ன இச்சிக்கக்கூடிய சுபாவம் இருக்கிறதோ, அந்த மனுஷனுக்குள்ள கடந்து அந்த மனுஷனுக்குள் அந்த சத்துரு, இந்த அசுத்தாவி அசுத்தத்தின் கிரிகையினால் அந்த மனுஷனையும் நடத்தும். இங்கு பார்க்கிற ஒரு மனுஷனுக்குள் ஒரு அசுத்தாவி இறங்கி அந்த அந்த அசுத்த ஆவி அவனுக்குள் இருந்து கிரிகை செய்து அவனை விட்டு புறப்பட்டு வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாரி தேடி கண்டு அணையாமல் இருந்தது. பாருங்க, ஒரு மனுஷனுக்குள்ள அசுத்தங்கள் இருந்தது, ஒரு பொல்லாத பிசாசு இருந்தது, ஒரு பொல்லாத ஆவி இருந்தது. ஆனா அந்த ஆவி அந்த மனுஷனை விட்டு போய்விட்டது போய்விட்டது. இப்ப அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற அந்த அசுத்த ஆவி வெளியே போனதுமே இது ஊரெல்லாம் தேசமெல்லாம் நாடெல்லாம் எங்கெல்லாம் சுற்றி திரியணுமோ அங்கெல்லாம் சுற்றி திரிகிறது. ஆனா அங்க எங்கும் போய் எந்த இடத்துல நிரந்தரமா இருக்க முடியறதில்லை.
அந்த அசுத்த ஆவியுடைய எண்ணம் ஏதாவது மனுஷனுக்குள்ள பூந்துட வேண்டும், எந்த மனுஷனுக்குள்ள பூந்து தன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், தன்னுடைய குடும்பங்களை கெடுக்க வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அசுத்தாவி கங்கணம் கட்டி கொண்டிருப்பான், வகை தேடிக் கொண்டிருப்பான், அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான், அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு ஒரு மனுஷனுக்குள்ள அசுத்தாவி இருந்தால், ஒரு பிசாசு இருந்தால், அந்த பிசாசை துரத்தி விட்டால் அந்த மகன் பரிசுத்தமாகிறான். ஆனா அந்த மகனுக்குள்ள இருந்து அந்த அசுத்தாவி வெளியே போன பிறகு அந்த மனுஷன் பரிசுத்த ஆவியில பரிசுத்தத்துல நிலைத்து இருந்தா அந்த பிசாசு வரமாட்டான். ஆனா அந்த பிசாசு ஓடி போய் இந்த மனுஷன் சத்துருக்குள்ள இருந்தெல்லாம் விலக்கி பரிசுத்தமான பிறகு மீண்டும் பாவத்துல விழுந்தா அந்த மனுஷனுடைய கெதி வேதனையா இருக்கும். இப்ப இந்த மனுஷன் அப்படித்தான், ஒரு ஆவி இருந்து அந்த ஆவி அவனை விட்டு புறப்பட்டு போனது. வறண்ட இடங்களிலே அலைந்து இளைப்பாறுதல் தேடி கண்டடையாமல் இருந்தது. அப்பொழுது அந்த பிசாசு மனசுல நினைத்து, நான் வந்த எந்த இடத்துல வீட்டுக்கு வந்து என் வீட்டுக்கு திரும்பி போவேன். அது சொல்லுது, நான் விட்டு வந்த என் வீட்டுக்குள் திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடியாக இருக்கிறதை கண்டு பாருங்க, அந்த பிசாசு ஓடிடுச்சு அவனை விட்டு. அந்த பிசாசு ஓடி போய் அலைந்து வறண்ட எல்லா இடத்துலையும் திரிந்து பார்த்து மீண்டும் அந்த வீட்டுக்குள் வந்து பார்க்கும் பொழுது அந்த வீடு சாணி போட்டு அந்த வீடு அழகுபடுத்தி அதெல்லாம் சுத்திகரிக்கப்பட்டிருந்தது, வெள்ளை அடிக்கப்பட்டு நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு அந்த வீடு இருக்கிறது. இந்த பிசாசு எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்து அந்த வீட்டுக்குள்ளே வருகிறது. சரி, வீடு சுத்திகரிக்கப்பட்டு இருக்கிறதே என்று பார்த்து அந்த மனுஷனையும் பார்த்தான். அந்த மனுஷனை பார்த்தம்போது மீண்டும் அந்த மனுஷன் பாவ நிலைமையில கிடக்கிறான். அப்பொழுது இந்த பிசாசு என்ன பண்ணுதுன்னா, வீடு வெறுமையாக பெருக்கி ஜோடிக்கப்பட்டது இருக்கிறதை கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோடு கூட்டிக்கு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் பின்னிலையில் அதிகமாய் கேடுள்ளதாயிருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். பாருங்க, அந்த பிசாசு அவனை விட்டு போயிருச்சு. திரும்பி வரும்போது வீடெல்லாம் மொழுகி சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீடு ஜெபம் இல்லை, அந்த வீடு பரிசுத்தம் இல்லை, அந்த வீட்டுக்குள்ள தேவன் உலாவரக்கூடிய இடம் இல்லை, அந்த வீட்டில் எந்த இடத்துல போனாலும் பாவம், அந்த இடத்துல எந்த இடம் வீடு அந்த எந்த இடத்துல பார்த்தாலும் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது, அழகுபடுத்தி கொண்டிருக்கிறது, சோடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, தேவையில்லாத சத்துடைய கிரிகள் அங்கு தொங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் பிசாசுக்கு ஒரு குஷி ஆயிடுச்சு. போய் ஏழு பிசாசை கூட்டி கொண்டு வந்தது. ஏழு பிசாசு அந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தது. யோசித்து பாருங்க தேவ பிள்ளைகளே, ஒரு பிசாசு ஒரு மனுஷனுக்குள்ள வந்துட்டாலே அந்த வீடு குட்டிச்சாரா மாறிடும். அந்த வீடு நிலையில்லாம போயிடும். தரித்திரம் வந்துடும், போராட்டம் வந்துடும், பிரச்சனைகள் வந்துடும், பிரிவினைகள் வந்துடும், நிம்மதியில்லாத வாழ்க்கையா மாறிடும். அந்த ஒரு பிசாசு, அது அந்த பிசாசு போய் ஏழு பிசாசு அந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா அந்த வீடு, யோசித்து பாருங்க, அந்த வீடு எப்படி இருக்கும்? அந்த வீட்டுல எப்படி சமாதானம் இருக்கும்? அந்த வீட்டுல எப்படி அமைதி இருக்கும்? அதுதான் இங்க வார்த்தை சொல்லுகிறது. திரும்பி போய் நாற்பத்தி ஐந்துல பனிரெண்டுல மத்தேயு, தன்னில் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோடு கூட்டி வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைகள் அதிக கேடு உள்ளதாயிருக்கும். முன்னிலிருந்த அந்த ஒரு பிசாசுடைய தொல்லையை காட்டிலும் பின்னிலையில் அதிக முன்னிலையில் அதிகமாய் பின்னில் அதிகமாய் கேடுள்ளதாயிருக்குமா. அதிகமான கேடு, அதிகமான கேடு இருக்குமா. உங்களை பார்த்து சொல்லுகிறார், வேதமே சொல்லுகிறது, பிசாசுக்கு இடம் கொடுக்காதே இருங்கள், தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். லேவியின் மேல் ஆறாயிரம் பிசாசுகள் இருந்தது, எல்லாம் துரத்தி பன்றிகளுக்குள் புகுந்தது. அந்த பன்றிகளெல்லாம் போய் மரித்தது. இன்னைக்கு தேவன் பிள்ளைகளே, பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க, பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க, பிசாசுடைய காரியங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. உன் வீடு கொள்ளை கொண்டு போய் விடுவான். திருடன் போல பிசாசு வாரி கொண்டு போயிடுவான். வாரி கொண்டு போவது உங்களுக்கு தெரியாது. குடும்பத்துல பிரிவினை ஏன் வருது? பிசாசு இருக்கிறனால தான். ஏன் வீட்டுக்குள்ள வருத்தமும் வெறுமையும் வருகிறது? பிசாசு இருக்கிறனால தான். ஏன் வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, சுதந்திரம் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதியே இல்லைங்க? பிசாசு உள்ள இருக்குது. வீட்டுக்குள்ள ஏன் சமாதானம் ஒருவருக்கு ஒருவர் இல்லை? பிசாசு வீட்டுக்குள்ள இருக்கு. ஏன் வீட்டுக்குள்ள அன்பு இல்லை? பிசாசு கிரிகை செய்யறான். ஏன் வீட்டுக்குள்ள அபிஷேகம் இல்லை? பிசாசு வீட்டுக்குள்ள நடமாடி கொண்டு இருக்கிறான். ஒரு பிசாசை காட்டி ஏழு பிசாசு அந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்தா அந்த வீடு எப்படி இருக்கும்? தேவ பிள்ளைகளே, இந்த யூடியூப் வழியாய் பார்க்கிற இந்த ஜெபத்தையும் வசனத்தை பார்க்கிற உங்களுக்காக கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. உலகத்துல எந்த இச்சை மாய்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. உலகத்துல எந்த ஒரு சூழ்நிலைக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க.
உங்களை படைத்தவருக்கு மாத்திரம் இடம் கொடுங்க. உங்களை உருவானவருக்கு மாத்திரம் இடம் கொடுங்க. உங்க இருதயத்துல தங்கி இருக்கட்டும் கர்த்தர். உங்க வீட்டிலேயே தங்கி இருக்கட்டும் கர்த்தர். உங்க வீட்டுக்குள்ள கர்த்தர் தங்கி விட்டார். உங்க வீட்டுக்குள்ள கர்த்தர் தங்கி விட்டார். பிசாசு இருக்காது. சகேயு வீட்டுக்குள்ள கர்த்தர் போனார். சகேயுக்குள்ள இருக்கிற ஆவி வெளியே போனது. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அசுத்தங்கள் வெளியே போனது. வீடு ரட்சிப்புக்குள்ள வந்தது. வீடு மீட்புக்குள்ள வந்தது. வீட்டு சமாதானத்துக்குள்ள வந்தது. இவனும் ஆபிரகாமுடைய குமாரனா இருக்கிறான்னு சொல்லி இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்தது, இவனுக்கும் ஆசீர்வாதம் வந்தது என்று சொல்லி அந்த சகேயுவை கர்த்தர் ஆசீர்வதித்தார். சாத்தான் ஓடினது. வீட்டுக்குள்ள அமைதி வந்தது. வீட்டுக்குள்ள சமாதானம் வந்தது. வீட்டுக்குள்ள பரிசுத்தம் வந்தது. கர்த்தர் வீட்டை ஆளுகை செய்கிறார். வீட்டை சுத்திகரித்தார். வீட்டுக்குள்ள கர்த்தர் உலாவினார். சகேயு வீட்டுக்குள்ள இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க வீட்டுக்குள்ள கர்த்தர் இருக்கட்டும். உங்க வீட்டுக்குள்ள பரிசுத்தாவியானவர் உலாவட்டும். உங்க வீட்டுக்குள்ள சமாதானம் உலாவட்டும். உங்க வீட்டுக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் ஜெபத்துல தரித்திருக்கிற காரியங்கள் உலாவட்டும். உங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் சமாதான வல்லமையை பெருகி நடத்துங்க. இரவும் பகலும் ஜெபம் உங்க கூடுகையில நடக்கட்டும், வீட்டிலே நடக்கட்டும். கர்த்தர் அரிய பெரிய காரியங்களை செய்வார். தெய்வ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் ஜெபத்தை இந்த யூடியூப் வழியா பார்க்கிற இப்பொழுதே கர்த்தர் உன்னை உங்க வீட்டையும் ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். சாபங்கள் அழிகிறது, பிசாசோட கிரியைகள் அழிக்கிறது, போராட்டங்கள் அழிகிறது, பிரிவினைகள் அழிந்து போகிறது. சமாதானம் இல்லாத இடத்துல சமாதானத்தை தருகிறார். இப்பொழுதே கர்த்தருடைய வசனத்தை பாருங்க, நம்புங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்க அசுத்தாவிகளை எல்லாம் விரட்டுவார். வீட்டுக்குள்ள பரிசுத்த ஆவி வரும், சமாதான ஆவி வரும், நிறைவான ஆவி வரும், மகிழ்ச்சியின் ஆவி வரும். இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்க. பாருங்க, கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம். செபங்க நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.